Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியானது ஏற்படுகிறது. இதனுடைய தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சசா மகாராஜ யோகங்களானது உருவாகி இருக்கின்றன. இந்த ஒரு ராஜ யோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, மீண்டும் இவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களே நேரிடுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒப்பந்தங்கள் மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுடைய தலைமைத்துவ திறமையினால் பலர் ஈர்க்கப்படுவார்கள். வியாபாரத்தில் தகராறானது ஏற்படலாம். முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மாமியாருடனான உறவுகள் இனிமையானதாக இருக்கும். செலவுகளானது அதிகரிக்குங்க. தம்பதிகளிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியங்கள் நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீர்கள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடுபடுவீர்கள். அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களினுடைய தேவையை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு உதவும். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அரசாங்கத்தின் மூலமாக உதவிகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாகவே வேலைகளை செய்து வெற்றியும் பெறுவார்கள். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளால் நன்மையும் உண்டாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வில் பெறுவதில் இருந்து வந்த சிக்கலானது இப்பொழுது தீரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது குறைந்து நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவானது இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நன்மையும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் வேகம் காட்டுவது நல்லது. அடுத்தவர் கூறுவதை செய்யும் முன்பு அது பற்றி ஆலோசனை செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு தேவையான உதவிகளானது கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடை தாமதங்களானது ஏற்படலாம். வீண் பயங்களும் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்குங்க. அதே போல் அரசியல் துறையினருக்கு சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாங்க. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது வரலாம். சிலர் வெளியூர் பயணங்கள் செல்வார்கள். எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது கவனங்கள் தேவை.
மாணவர்களுக்கு கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமடைய கூடுதல் கவனத்துடன் வந்து படிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆசிரியர் சக மாணவர்களுடைய மத்தியில் நன்மதிப்பானது உண்டாகும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரங்கள் லாபகரமாக நடக்கும். வாக்கு வன்மையினால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட ஆர்டர்களானது வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகளானது ஏற்படலாங்க. மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்களானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்க பெறுவீர். பெரியோர்களின் மூலமாக அனுகூலங்களானது உண்டாகும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. பணவரவானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக கல்வியில் முன்னேற்றங்களுக்கான உதவிகளானது கிடைக்குங்க. எதிலுமே கூடுதல் கவனங்களை செலுத்துவது நல்லது. காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமையானது அதிகரிக்கும். தடைபட்டு வந்த காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் நல்ல யோகமான பலன்களை பெறப்போகின்றீர்கள். பணவரவானது அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளானது உண்டாகுங்க. சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்களானது ஏற்படும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவியானது கிடைக்கக்கூடுங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நயமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளானது நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே உறவுகளானது பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றையை வாங்கி செய்வீர்கள். அதேபோல் பெண்களுக்கு காரிய அனுகூலங்களானது ஏற்படும். மனதில் ஏதாவது கவலைகள் இருந்து வரும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலானது இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதனால காரிய வெற்றியானது உண்டாகும். எதிர்பாராத செலவுகளானது இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சலானது ஏற்படலாம். பாடங்களில் கவனத்தை செலுத்துவது குறையக்கூடுங்க. அதேபோல் நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவானது இப்பொழுது பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலங்களானது உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்களானது நடைபெறும்.
உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது கூடும். தொலைதூர தகவல் நல்ல தகவலாக வரும். எதிர்பார்த்த பணமானது வரக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. திறமைகளானது அதிகரிக்குங்க. உங்களது செயல்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனதில் தைரியங்களும் கூடும். மேலுமே இந்த காலகட்டத்தில் செல்வ சேர்க்கையானது உண்டாகும். எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீர்கள். புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைக்குங்க. தனாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பணவரவானது இப்பொழுது அதிகரிக்கும். மேலுமே நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகுங்க. பண வசதியும் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ சிந்தனையானது அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்புகளானது உண்டாகும். இடமாற்றங்களானது ஏற்படலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளானது ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகளும் உண்டாகுங்க. எதிர்பார்த்த லாபங்களானது குறையலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகளானது தலை தூக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துக்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வானது நீங்கி உற்சாகங்களானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே வரும். அரசியல் துறையினருக்கு பணவரவானது ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண்பதில் ஆர்வங்களானது உண்டாகுங்க. மனதில் உற்சாகங்களும் ஏற்படும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே எளிதாகவே நடக்குங்க. அரசு வழி முயற்சி சாதகமாகும். வியாபார போட்டிகளானது விலகும். அரசியல்வாதிகளினுடைய எதிர்பார்ப்பானது நிறைவேறுங்க. செல்வாக்கும் உயரும். வழக்கு என சங்கடப்பட்டவர்களினுடைய நிலையில் மாற்றங்களானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குங்க. உடலில் இருந்த சங்கடங்களானது தீரும். இழுபறியாக இருந்த வழக்குகளுமே இப்பொழுது சாதகமாகவே வந்து முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் முன்னேற்றங்களானது அதிகரிக்கும். மேலுமே உங்களுடைய வேலைகளில் மட்டும் இந்த காலத்தில் கவனத்தை செலுத்துவதும் நன்மையை வழங்கும். செவ்வாய் பகவானால் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா விலகுங்க. நீண்ட காலமாக விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்கவும் வாங்க நினைத்த இடத்தை வாங்கவும் முடியும். வருமானங்களானது அதிகரிக்குங்க. குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதனால இதுவரை இருந்த அலைச்சலானது உங்களுக்கு குறையும். விலகி இருந்தவர்களுக்கு இனி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படுங்க. எதிர்பார்த்த மாறுதலானது உங்களுக்கு கிடைக்கும். நெருக்கடியும் நீங்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவினால பொருளாதாரங்கள் விரைவாகவே வந்து முன்னேற்றம் அடையும்.
அடுத்ததாக மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் லாபமாகும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகுங்க. சூரியன் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை வந்து பார்த்தீங்கன்னா குறைப்பார். வீட்டில் நிலவிய குழப்பமான சூழலுக்கு ஒரு மாற்றத்தையும் உண்டாக்குவார். உங்களுடைய திறமைகளானது வெளிப்படக்கூடிய காலங்கள். வழக்குகளும் சாதகமாகும். தொழில் நிறுவனங்களுக்கு பணிபுரிபவர்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள். வெளிநாட்டு முயற்சியானது சாதகமாக. அதேபோல் செய்து வரக்கூடிய தொழிலில் கூடுதல் அக்கறையை செலுத்த வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.